அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறமுடையவளே,
ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே,
ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே,
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
கலை வடிவாய் திகழும் நின் சிறு கோயிலிலே,
கலை வடிவாய் திகழும் நின் திரு கோயிலிலே,
சிலை வடிவாய் நின்று உலகேழும் காப்பவளே,
சிலை வடிவாய் நின்று உலகெனும் காப்பவளே,
செம்பவள மேனிவண்ணன் மகிழும் உமையவளே,
செம்பவள மேனி வண்ணன் மகிழும் உமையவளே.
கற்பகமே உனையன்றி துணை யாரம்மா அம்மா.
அம்மா.
அன்பிற்கினிய அன்னையர்களே, ஆற்றல் மிகுந்த பெரியோர்களே, இனிய இளவரசிகளே, ஈன்றெடுத்த எனது அருமை தாய்மார்களே, உற்ற நண்பர்களே, ஊக்கம் குறையாத இளைஞர் நற்பணி மன்றத்தார்களே, என்னுடைய ஆசிரியர் திருவேடகம் கண்டெடுத்த உயர்திரு டி எம் பாலமுருகன் அவர்களே, ஏற்ற மிகுந்த இங்குள்ள இசைக்கலைஞர்களே, ஐம்புலன்களும் ஒரு சேர நாடகம் பார்க்க வந்திருக்கக்கூடிய நாடகக்கலா ரசிக பெருமக்களே, ஒற்றுமை காக்க காவல் உரை வந்திருக்கும் காவல்துறை அதிகாரிகளே, ஓங்கி பாட வழிவகை செய்த ஒளி ஒளி நண்பர்களே, அவ்வியம் பேசி ரசிக்க வந்திருக்கும் எனது அருமை குழந்தை செல்வங்களே, அக்திலும் சிறந்த இங்குள்ள சான்றோர்களை, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்துள்ள மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கம் மதுரையின் சார்பாகவும் இங்கே எங்களுடன் வந்திருக்கக்கூடிய சக நடிகர்களின் சார்பாகவும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் எனது உடன்பிறவா சகோதரி நகைச்சுவை தென்றல் மாயா அவர்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியினையும் பணிவான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி என்னுடைய கலைப்பணியை துவக்குகின்றேன். நன்றி நன்றி கலந்த வணக்கம். அடடா, இந்த திணைச்சோலையை காணும் பொழுது கண்ணுக்கு விருந்தளிக்கும் கலை கூடம் போலல்லவா காட்சி கொடுக்கின்றது. என்ன இயற்கை அமைப்பு! இந்த இயற்கையே இவ்வளவு அழகாக இருக்கிறதென்றால் மரம், மலை, கட மீன்கள், மான்கள், அடா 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 அடா, இப்பேற்பட்ட வனத்தினை பார்க்கும் பொழுது இந்த வனமே இவ்வளவு அழகாக இருக்கிறது என்றால் இங்கே இருக்கக்கூடிய பெண்களின் குணம் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று பார்த்தால் நாரத மகாமுனிவர் கூறியபடி வேள்விமலை அடிவாரம் வந்து சேர்ந்து விட்டோம் போல தெரிகின்றது. முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய நால்வகை நிலங்களை கடந்து ஐந்தாவது வகையான குறிஞ்சி நிலப்பரப்பை வந்து அடைந்து விட்டோம் போல தெரிகின்றது. இங்கே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகளையும் இங்கே தாவி குதித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாநிலங்களையும் துள்ளி குதித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மீனினங்களையும் காணும் பொழுது இங்கேதான் வள்ளி என்று சொல்லக்கூடிய கனகவேங்கை பூங்குரமகள் ஆயலோட்டி கொண்டிருக்க வேண்டும். அவளை வர்ணிக்க வேண்டுமானால் நாலரையில் அந்த ரேவதி ராகத்தில் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தன்னந்தனம் தனம் தம் நந்தனம் தம் நந்தனம் தம் நந்தனம் தம் நந்தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் என்னாதமே வா. சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்களின்றி சங்கீதமில்லை, சாவொன்றுதானா நம் காதல் எல்லை என்னாதமே வா.
சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை.
இருமுகம் வந்து பழகுமோ, அறிமுகம் செய்து விலகுமோ, விழிகளில் துளிகள் வலியுமோ, அது சுடுவதை தாங்க முடியுமோ? கனவினில் எந்த உயிரில் உறவாகி விடுகையில் இன்று அழுது பிரிவாகி தனிமையில் எந்த இதயம் கருகாகி உதிருமோ? திரைகளிட்டாலும் மறைந்து கொள்ளாது, அணைகளிட்டாலும் அடியில் இல்லாது, பொன்னி நதி கன்னி நதி ஜீவநதி. விழிகள் அழுதபடி கரங்கள் தொழுதபடி சிறைகளும் பொடிபட வெளிவரும் ஒரு கிளி இசையனும் மலை வரும் இனி எந்த மயில் ஞாபக வேதனை மீறுமோ? ஆடிய பாதங்கள் காதலி வேதங்கள் ஆடிடுமோ ஆடிடுமோ ஆடிடுமோ? ராஜதீபமே எந்த வாசலில் வாராயோ, குயிலே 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 குயிலே, உந்தன் ராகம் நெஞ்சில் நின்று ஆடும் ராஜதீபமே.
நான் தேடி வந்த ஒரு கோடை நிலவு அவள் நீதானே நீதானே. மன கண்ணில் நின்று பல கவிதை தந்த மகள் நீதானே நீதானே நீதானே. வெளி இல்லை எனும் போது வலி கொடுத்தாய்,
விழி இல்லை எனும் போது வழி கொடுத்தாய்.
வெளி வந்த பின்னால் ஏன் சில கொடுத்தாய்? நெஞ்சில் எங்கும் உந்தன் பிம்பம், நெஞ்சில் எங்கும் உந்தன் பிம்பம், சிந்தும் சந்தம் உந்தன் சொந்தம். தத்தி செல்லும் முத்து சிற்பம் கண்ணுக்குள்ளே கண்ணீர் வெப்பம், இன்னும் என்ன நெஞ்சில் அச்சம், கண்ணில் மட்டும் ஜீவன் மிச்சம். முல்லை பூவில் முள்ளும் உண்டோ கண்டு கொள்ளும் இந்த வேஷம் என்ன ராஜ
தீபமே.
ச ச ச நிச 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 கரி சரி நிச நிச பத நிசரி ரிக நிக நத நிச நிச நி நிச நி ச நி த பத ச நி ச நி த ப ப த ப நிச நி நிச நி நிச நி த ப ப ம த ப நிச ச நி த ப ம ப. சரிக சரிக நி சரி கம ப கம ப கம ப ம ப த ப த நி ரி ச நி ச ச நி த நி பத நி ச ச ச ச நி த நி கரி ச நி சனி தரி தப்ப தருகிறதோம் தகடதோம் தகடதோம் தருகிறதோம் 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 தருகிறதோம். மகன யகன ரகன சகன ரகன சகன தகன பகன யகன ரகன சகன பகன மகன யகன ரகன சகன யகன ரகன சகன தகன ரகன சகன தகன பகன. நன்றி நன்றி நன்றி. கைதட்டிய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. இந்த கைதட்டல்கள் அனைத்துமே நமது பக்கமேள இசை கலைஞர்களே சாரும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்குங்க நாடு போகிற போக்கு ஒன்றும் சரியில்லைங்க. அண்ணன் ரவிவர்மா அண்ணன் பேசிக்கிட்டு இருந்தார் பாருங்க, பெத்த தாயை விட பெத்த தகப்பன் ஒரு குடும்பத்திற்கு வந்து ஒரு நிழல் தரக்கூடிய மரமாக ஒரு தாய் செயல்படுகிறாள் என்று சொன்னால் அதற்கு ஆணி வேறாக செயல்படக்கூடியவர் தந்தை தான். அதை சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்குள்ளே நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வந்து கெடுத்து விட்டுருச்சு. ஆமாம், அந்த அவருடைய அந்த தாய் தந்தை பாட்டிற்கு நானே அடிமை என்ற காரணத்தினாலே இருந்தாலும் அவர் தந்தையை பெரிதாக சொன்னாலும் என்னை பொறுத்தவரையிலே தாய் தான் ஒரு குடும்பத்தின் வளர்ச்சிக்கும் ஒரு பிள்ளைகள் நல்ல, அதாவது தாயை போல பிள்ளை நூலை போல சேலை என்று பெண் கொடுக்கும்போது சொல்லுவாங்க. அதே மாதிரி அன்னை வளர்ப்பதிலே தான் பிள்ளை நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. உள்ளதானே? அப்போ பழி மட்டும் அம்மா பக்கம், பாவம் மட்டும் அப்பனுக்கா? ரவிவர்மானே இனிமே எந்த மேடையிலாவது இல்லை கோவப்படலை. ஐயா அம்மாவை பாடிட்டு அப்புறம் அப்பாவை பாடுனா அடிக்குதா என்ற காரணத்தினாலே எனது தாயெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் சிறு வயதில் இருக்கும்பொழுது ரொம்ப எங்கள் வீட்டில் வருமா. எங்கள் அப்பா நாடகம் ஆடினா தான் கஞ்சி. எங்கள் அப்பா ஒரு விஷயம் சொல்லுவார், நம்ம தென் மாவட்டத்தில் அந்த சிவகங்கை அந்த பக்கம் உசிலம்பட்டி இந்த பக்கம் நாடகம் ஆடுறதை காட்டிலும் புதுக்கோட்டை காரைக்குடி இப்படி ஏரியாவில் போய் நாடகம் ஆடினா நல்ல ஒரு மரியாதையாக நடப்ப நடத்திக்கிடுவாங்க நாடக நடிகர்கள் அப்படின்னு சொல்லுவார். அதை நான் நடிகனான பின்னாடி கண் கூட உங்களெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கெல்லாம் கோடான கோடி நன்றிகளை எங்களது டிடி சங்கரா சுவாமிகள் சார்பாகவும் எங்கள் சக நடிகரின் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு பெத்த தாயை பற்றி ஒரே ஒரு பாடலை பாடிவிட்டு பிறகு காதலுக்கு செல்கின்றேன். ஆமாம், எல்லாரும் காதல் மூடில் இருக்கீங்க, பார்த்தாலே தெரியுது. பத்து மாதம் ரெண்டு லட்சம் எம்ஜிஆர் பாட்டு பாடுறேன் பொறுங்க. அந்த அம்மாவுக்கு மொதல் பாடுறேன், அம்மாவுக்கு மொதல். பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓம் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓம் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி நம்ம தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவளை மறந்தா அவன் செத்தவனே தாண்டா, அந்த உத்தமியே நினச்சா அவன் உத்தமனே தாண்டா.
ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாசத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட,
ஆத்துல மீன் பிடிக்க எங்க அப்பனுக்கு தலதோவட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணும்.
நாம் செத்தாலும் என்ன போத்த வேணும், நாம் செத்தாலும் என்ன போத்த வேணும். பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம தூசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் வாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஆ காட்டி விரல போடுச்சு ஆக்காஞா சொல்லி கொடுத்த அன்னாடங்கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. ஆ காட்டி விரல போடுச்சு ஆக்காஞா சொல்லி கொடுத்த அன்னாடங்கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு சிலேட்டொன்னு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்ப அம்மா.
கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிப்ப.
காய்ச்சல் வந்து நாம் படுத்தா காசாயத்தை குடிக்க வைப்பேன். ஏன் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வைப்பேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உன்னை விட உலகத்தில் எல்லாமே சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உன்னை விட உலகத்தில் எல்லாமே சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
குடிகாரப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரமான ஓசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க எங்க கடன் பட்ட அத்தனையும் நாம் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்ட பட்ட துன்பம் போதும் முன்னா பாதியிலே உசுர விட்ட அம்மா. ஆ, ஆ, ஆ. பட்ட துன்பம் போதும் முன்னா பாதியிலே உசுர விட்ட பட்டு தொட்டில் கட்டுன உனக்கு வச்ச மூங்கில் வெட்ட விட்ட ஆறாரோ சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்டு பனிக்கூடத்தில் சுமந்து என்ன கூடம் உடைக்க வச்சு புட்டு பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் இந்த பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் இந்த பாவி மக சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஆராரிரோ ஆராரிராரோ ஆரிராரிரோ ஆரிராரிரோ ஆரிராரிரோ. நன்றி நன்றி நன்றி. கைதட்டிய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. எந்த நேரத்திலே எந்த இசையை பாட வேண்டும், எந்த நேரத்திலே எந்த ராகத்தை பாட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் வகுத்து வைத்தான். இருக்கிறதுலே இந்த உலகத்திலேயே தமிழன் தாங்க இசையில் சிறந்தவன். என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறேன்னா, குழந்தைக்கு தாலாட்டை முதன் முதலில் கண்டுபிடித்தவன் தமிழன். குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாது, எங்கே இருக்கோம், என்ன செய்கிறோம், யார் அப்பா யார் அம்மா எதுவுமே தெரியாது. பசிச்சா பால் குடிக்க வரும் குழந்தை, அவ்வளவுதானே. ஆனால் அந்த குழந்தைக்கு தாலாட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு இசையை கண்டுபிடிச்சவன் நம்ம தமிழன். எந்த நாட்டிலையும் கிடையாது, எந்த உலகத்துலையும் கிடையாது தாலாட்டு. நம்ம தமிழன் மட்டும்தான் தாலாட்டு பாடுறான் ஒன்று. அதே மாதிரி பாம்புக்கு காது இருக்காங்க. பாம்புக்கு ஆராய்ச்சி மூலமாகவே கண்டுபிடிச்சிட்டாங்க பாம்புக்கு காது இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் எப்படி கண்டுபிடிக்குது? மனுஷங்க நடந்து வராங்கண்டு நில அதிர்வை, காலடி சத்தத்தை வைத்து நில அதிர்வை வைத்து கண்டுபிடிக்குது. ஆஹா, மனிதன் வந்து கொண்டிருக்கிறான், எங்கிட்டா ஓடும், இல்லை நம்மளை விரட்டி கடிக்க வரும், ரெண்டில் ஒன்று செய்யும். அதற்கு ஒரு இசையை கண்டுபிடித்தான் தமிழன். எப்படி கண்டுபிடிச்சான்? மகுடி என்று சொல்லக்கூடிய ஒரு இசைக்கருவியை கண்டுபிடித்து அதை தரையை நோக்கி இப்படி ஊதி, மகுடி வாசிக்கும் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, தரையை நோக்கி இப்படி ஊதுவான். ஊதும் பொழுது அந்த மகுடியிலிருந்து வரக்கூடிய அந்த நாதம் அந்த பூமியில் தரையில் விழுந்து அந்த தரையில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி பாம்பை உணர வைத்து அந்த பாம்பை ஆட வைத்து மயக்கினான் நமது தமிழன். அதற்கு கண்டுபிடித்தான் மகுடி என்று சொல்லக்கூடிய ஒரு இசைக்கருவி. மகுடி எப்படி பாருங்க, பாம்புக்கு இப்படி இசையை கண்டுபிடித்தான். ஆனால் பேய்க்கு இசை கண்டுபிடிச்சான் நம்ம தமிழன் தான் கண்டுபிடிச்சான். பேய் என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா என்பது இன்றைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனால் பேய்க்கு ஒரு இசையை கண்டுபிடித்தான் தமிழன். எப்படி கண்டுபிடித்தான்? சிறிய ஒரு உடுக்கு ஒன்றை செய்து அதில் இதே மாதிரி மாட்டு தோலை மாட்டி அந்த உடுக்கில் இசையை ஏற்படுத்தி பேயை ஆட வச்சான். அந்த பேய் அப்படியே அந்த உடுக்கையை வாசிச்சோடனே எனக்கு கோட்ரு வாங்கித்தா, கோழி பிரியாணி வாங்கித்தா, எனக்கு பேண்ட்டு சட்டை வாங்கிட்டு வா, சிகரெட்டு வாங்கிட்டு வா, சுருட்டு வாங்கிட்டு வான்னு கேட்க வச்சான் தமிழன். அதற்கு கண்டுபிடித்த இசைக்கருவி தான் அந்த உடுக்கை. உடுக்கை இது என் மையன் டேனியல் வச்சிருக்கிறது வந்து மரத்தினால் செய்ததினால் இது மர உடுக்கு. ஆனால் நான் சொல்வது பேய்க்கு பிடித்தது செம்புடுக்கு. செம்பினால் செய்யப்பட்ட செம்பு உடுக்குடா. அந்த செம்பு உடுக்கை
இதே செம்புடுக்கு.
ம் இது வந்து ரப்பரில் செஞ்சதுனால இது. இப்படி எத்தனையோ இசைகளை கண்டுபிடித்திருந்தாலும் எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் நமது சிறுகூடல்பட்டி மண்ணிலே பிறந்த நமது கண்ணதாசன் ஐயா அவர்கள் எழுதிய பாடலுக்கு நிகர் இன்று வரை யாரும் இல்லை. அதே மாதிரி நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் என்று சொன்னாலே பிடிக்காதவர் எவருமே இருக்க மாட்டார் என்ற காரணத்தினாலே அவரது எம்ஜிஆர் அவர்களின் பாணியிலே இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த வள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த ராதாசிரி என்னும் நங்கையை வர்ணிக்க வேண்டுமானால், நிலவு ஒரு பெண்ணாகி நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மானினமும் மீனினமோ மயங்குகின்ற விழியோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக, புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக, பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவள். குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில்,
குறுநகையின் எண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில்,
தேன் சுவையை தான் குடித்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. பவளமென விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைக்கரமோ, தேன் கனிகள் இரு புறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ, ஆழ்கடலின் சங்காக நீள்கழுத்து அமைந்தவளோ,
ஆழ்கடலின் சங்காக நீள்கழுத்து அமைந்தவளோ,
யாழிசையின் ஒளியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
செந்தணலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உயிர் கொடுத்து,
செந்தனலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உயிர் கொடுத்து,
பொன் பகட்டில் வார்த்து வைத்த பெண் உடலை என்ன என்ன,
பொன் தகட்டில் வார்த்து வைத்த பெண்ணுடலை என்னவென்பே.
மடல் வாழை துடை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
மடல் வாழை தொடையிருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க.
படைத்தவனின் திறமையெல்லாம் இவளை, படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகி என்பே. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. பச்சை நிறத்தழகி, பாங்கான பேரழகி, இச்சை சொல்லழகி, இங்கீத நடையழகி, கச்சை மார்பழகி, கனிவான சொல்லழகி, அச்சம் தீர்த்திரவே அவளாக என் அருகினில் வந்தாள் அண்ணன். ஏப்பா தண்டீஸ்வரா, கச்சை மார்பழகின்னு வர்ணிக்கிறேனே, தெரியுமா தெரியாதா? திருப்பூணம் அருகாமையில் வளர்ந்துருக்க. உங்கள் ஊர் பூரா வாழை மரம் இருக்கும்ல, வாழை மரத்தில் வந்து மொதல் வந்து பூ விடும். பூ விட்டதுக்கப்புறம் பிஞ்சு விடும். பிஞ்சு வந்து எப்படி இருக்கும் தெரியுமா? மொத மொத தோலாக கிடக்கும், அப்புறம் ஊறி காயாகும். அது மாதிரி இங்கே தோலாக கிடக்குன்னு நினைக்கிறியா? இங்கே நல்லா உருண்டு திரண்டு நல்லா மொள்ளு மொள்ளு மொள்ளுண்டு நல்லா தலை தலை தலைண்டு நல்லா இருக்கியா? அப்பேற்பட்ட அந்த வள்ளி என்று சொல்லக்கூடிய நங்கை வர்ணிக்க வேண்டுமானால் பூமாலையில் ஒரு மல்லிகையாக நடை வாசிங்கப்பா. அஞ்சரை.
அஞ்சரை
ம்.
இருப்பா இருப்பா.